துக்க சம்பவம் நடந்திருக்கு, இன்னைக்கு நடந்திருக்குன்னா உடனடியாக போய் தான் தலைவர். ஓடி போய் ஃப்ளைட்டில் ஏறி மெட்ராஸில் போய் உட்காந்துட்டு உட்காந்துட்டு ரூமை பூட்டிக்கிட்டு இருக்கோம் தலைவராங்க.
பதினாறு நாள் துக்கத்துல இருக்கோம் அப்படிங்கிறாரு.
யா எப்போ செத்து போனோம்னா பார்க்கவே மாட்டீங்களா? துக்கம்னா பதினாறு கழிச்சு தான் போகணுமோ?
வீடியோ காலில் பேசியிருக்காருல, வாட்ஸ்அப்ல பேசியிருக்காருல.
ரொம்ப அழகியா. அவங்க குடும்பத்தில் எவனா செத்தாவனா வீடியோ காலில் பேச சொல்லுங்களேன். அவங்க குடும்பத்தில் யாராவது பெரியவங்க சின்னவங்க பெரிய யாராவது ஆக்சிடென்ட்டோ ஏதோ உடல்நிலை சரியில்லாமல் செத்துட்டாலும் இவர் வீடியோ காலில் பேசிட்டு வீட்டில் உட்காந்து பதினாறு நாள் கழிச்சு தான் வருவேன், நான் வீடியோவில் பேசுவேன், பேசுவாரா? மக்கள் பாவம், இவனை நம்பி போனாங்க பாருங்க, அவங்க பாவம். இந்த அளவுக்கு உட்காந்து ஏசியில் உட்காந்துட்டு வீடியோ காலில் பேசுனாரா உடனே அது பெரிய இஷ்யூவாக நீங்கள் பிரச்சனை வர சொல்றீங்க. செத்து போனவனை போய் பார்க்காது. நான் முதல்ல நான் எதிர்ப்பு கொடுத்தேன். நான் தான் முதல்ல பார்த்துட்டு ஓடக்கூடாதுயா, முதல்ல செத்து போனவங்களை போய் பாரு. பார்க்கல, துட்டு கொடுத்தா சரியாயிருமா? இருபது லட்சம் நான் ஆறு வச்சுட்டேன், எனக்கு இருபது லட்சம் நாட்களுக்கு உயிர் வந்துருமா? பதினாறு நாள் கழிச்சு போறேன்னு சொன்னா நீ என்ன என்ன தலைவர் நீ?
நீதிமன்றம் இப்போ வந்து உத்தரவு கொடுத்துருக்கு, அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அனுமதி கேட்குறாங்க, அனுமதி கொடுக்கப்படும் சொல்லி நம்பப்படுது.
அனுமதியை பத்தி நீங்க பேசுறதே தப்பு. அனுமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, போக கூடாதுன்னு சொல்லி யாரும் உனக்கு தடை கொடுக்கல. யார் தடை கொடுத்தா சொல்லுங்க? டிஜிபி தடை கொடுத்தாரா? அரசாங்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் இருக்கா?
இல்ல.